அஸ்ஸலாமு அலைக்கும். AR KITCHEN TAMIL சமையலில் இது நம்ம வந்து ஃபூல் செய்ய போகிறோம். இது அரபிக் ஃபூலு, குப்பூசுக்கு தொட்டுக்குவாங்க. அதுக்கு வந்து ஃபூலு, பச்சை மிளகா, வெங்காயம், மல்லி இலை, புதினா, தக்காளி, உப்பு, காஷ்மீரி சில்லி, ஜீரகம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஆயிலு, அப்புறம் மிளகுத்தூள். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிருவோம். சட்டி அடுப்பில் வச்சு ஆயில் ஊற்றுவோம். ஆயில் சூடாகட்டும். ஆயில் சூடாகிடுச்சு. வெங்காயம் போடுவோம். வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயம் வதக்கிடுவோம். வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போடுவோம். ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி போடுவோம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூனு மிளகுத்தூள், அரை ஸ்பூன் உப்பு. நல்லா வதக்குவோம். மல்லி இலை போடுவோம். நல்லா வதக்குவோம். புதினா போடுவோம். பச்சை மிளகா அப்புறம் நல்லா வதக்குவோம். தக்காளி போடுவோம். தக்காளி போட்டு நல்லா வதக்குவோம். நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஃபூல் போடுவோம்.
இதை போட்டு நல்லா வதக்கும். நல்லா கொதிக்கட்டும், பார்ப்போம். கொதிக்க ஆரம்பிக்குது. நம்மளோட வீக்கை வச்சு லேசாக நசுக்கி விடுவோம். முழுசு முழுசாக இருக்கும், லேசாக நசுக்கி விடணும். அதை நல்லா எல்லாத்தையும் ஃபுல்லாக மசியக்கூடாது, சின்ன சின்ன பீஸாக இருக்கணும். இந்த மாதிரி லைட்டாக நசுக்கி விட்டுக்கணும். நான் அது முழுசு முழுசாக இருக்கும், அதனால் நம்ம இந்த மாதிரி செய்யணும். இந்த மாதிரி செஞ்சோன்னா எல்லாமே மசிஞ்சிடும், சின்ன சின்ன பீஸாக இருக்கும். இது வந்து குப்பூஸுக்கு சூப்பராக இருக்கும். இது வந்து அரபியன் ஸ்டைலு ஃபுட்டு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா கொதிக்கட்டும், பார்ப்போம். நல்லா கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஏஆர் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது அரபிக் ஸ்டைல். அஸ்ஸலாமு அலைக்கும்.